Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், செவ்வாய்க்கிழமை டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, என் இருதயம் எப்படிப்பட்டது? இன்றைய தியான வசனம் மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவனோ வசனத்தை கேட்கிறவனும் உணருகிறவனுமாயிருந்து நூறாகவும் அறுபதாகவும் முப்பதாகவும் பலன் தருவான் என்றார். தியானம். நித்திய ஜீவன் தரும் தேவனுடைய வார்த்தைகள் ஏன் சில விசுவாசிகளுடைய வாழ்விலே பலனற்றதாக போய்விடுகின்றது? தேவனுடைய வார்த்தை குறைவுள்ளதோ? இல்லை. கர்த்தருடைய மாறாத வார்த்தை சம்பூர்ணமானது. அந்த வார்த்தையானது நற்பலன் தரும் நல்ல விதைக்கு ஒப்பிடப்படுகின்றது. நற்பலன் தரும் ஒரு மரத்தின் விதையானது ஏதோ ஒரு நிலத்திலே விழுந்தால் அது நற்பலனை கொடுக்குமா? இந்த உலகத்திலே முள்ளும் குறுக்கும் களைகளும் எந்த ஒரு நிலத்திலும் முளைத்து படர்ந்து பரவி செல்கின்றது. ஆனால் நல்ல பலன் தரும் மரங்களின் விதைகள் விழுந்து முளைப்பதற்கு நிலமானது பண்படுத்தப்பட வேண்டும். பண்படுத்தப்பட்ட நிலம் பாதுகாக்கப்பட வேண்டும். பாதுகாக்கப்படும் அந்த பண்படுத்தப்பட்ட நிலம் பராமரிக்கப்பட வேண்டும். அந்த நிலமானது விசுவாசிகளின் இருதயத்திற்கு ஒப்பிடப்படுகின்றது. தேவனுடைய வார்த்தையை கேட்கும் சிலர் தங்கள் இருதயத்தை வழியோரம் போல வைத்திருக்கின்றார்கள். போக்கும் வரத்துமான வழியோரத்திலே விதைகள் எப்படி விழுந்து முளைக்கும்? ஒருவன் ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டும் உணராதிருக்கும் போது பொல்லாங்கன் வந்து அவன் இருதயத்திலே விதைக்கப்பட்டதை பறித்துக் கொள்ளுகிறான். அவனே வழியருகே விதைக்கப்பட்டவன். கற்பாறை இடங்களில் விதைக்கப்பட்டவன் வசனத்தை கேட்டு உடனே அதை சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்கிறவன். ஆகிலும் தனக்குள்ளே வேரில்லாதவனாய் கொஞ்ச காலம் மாத்திரம் நிலைத்திருப்பான். வசனத்தின் நிமித்தம் உபத்திரவமும் துன்பமும் உண்டான உடனே இடறல் அடைவான். முள்ளுள்ள இடங்களிலே விதைக்கப்பட்டவன் வசனத்தை கேட்கிறவனாயிருந்தும் உலகக் கவலையும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் வசனத்தை நெருக்கி போடுகிறதுனால் அவனும் பலனற்று போவான். அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் இருதயம் இன்று எப்படி இருக்கின்றது? உணர்வற்ற வழியோரமா? கடினமான கற்பாறை நிலமா? உலக ஆசைகள் நிறைந்த முட்புதரா? அல்லது பண்படுத்தப்பட்டு பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்படும் நல்ல நிலமா? தேவ வார்த்தையை கேட்டு அதன்படி உங்கள் வாழ்வை அமைத்துக் கொள்ளுங்கள். எல்லா காவலோடும் உங்கள் இருதயத்தை காத்துக் கொள்ளுங்கள். ஜெபம் செய்வோம். என்னை நித்திய ஜீவனுக்கென்று அழைத்த தேவனே, உம்முடைய வசனத்தின்படி என் இருதயத்தை நான் எல்லா காவலோடும் காத்து கொள்ளும்படி என்னை உம்முடைய வழியிலே நடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம்.